அதாவதுமா செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம், நாகதோஷம்னு பேசுகிறோம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் சொல்கிறாங்க இல்லையா? எல்லா கிரகமுமே எனக்கு இப்படி இருக்கியா அப்படிங்கிறாங்க. நவக்கிரகமும் எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குதே, என் ஜாதகத்தில் அப்படி இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு நவக்கிரகங்களாலையும் தோஷம் வரக்கூடாது.
ம்
நவக்கிரக தோஷம்னு பொது பேரில் நவக்கிரகங்களால் எனக்கு எந்த தோஷமும் வரக்கூடாது, நான் என்ன செய்கிறது அப்படின்னா என்ன செய்யணும்? நவதானியம் இருக்கு பாருங்க. இந்த நவதானியத்தை வாங்கி முதல் நாளைக்கு நல்லா தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஒரு செம்பு எடுத்து அதில் தண்ணீரில் போட்டு வச்சிடணும். முதல் நாள் இரவு போட்டுட்டு மறுநாள் காலையில் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட செடி, நீங்கள் துளசி செடி வச்சுருந்தீங்கன்னா துளசி செடி, வேறு என்ன செடி வச்சுருக்கிறீங்களோ அந்த செடிக்கு அந்த தண்ணீரை ஊற்றணும்.
ம்
இப்படி என்ன செய்யலாம்னா ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஒரு ஒன்பது நாட்கள் இப்படி நவதானியம் ஊற வச்சிருக்கிற அந்த தண்ணீரை மறுநாள் காலையில் செடிக்கு ஊற்றிக்கிட்டு வரணும். ஒரு நைன் டேஸ் இப்படி பண்ணுங்க. இப்படி ஒரு மாதத்திற்கு ஒன்பது நாட்கள், இப்படி பன்னிரெண்டு மாதம் பண்ணுங்க. எந்த வகையான தோஷம் இருந்தாலும் குறையும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி வரும்.
ம்.
இந்த தோஷம் அந்த தோஷம் எந்த தோஷம்னாலும் அது குறைய ஆரம்பிச்சு.